இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மனிதவா நீதிமன்றத்திலே உங்களுடைய செம்மணி மனித புதைபொளி தொடர்பான வழக்கானது எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த வழக்கில் நான் இன்றைய தினம் யாழ்ப்பாண காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் இன்னொரு காணாமலாக்கப்பட்ட ஒரு நபருடைய தாயார் சார்பியை அன்றையே தோன்றி எங்களுடைய விண்ணப்பத்தை நான் செய்திருந்தேன் உண்மையிலே இந்த வழக்கிலே விசேடமாக இந்த அகழ்வு பணியானது நடைபெறுகின்ற ப்ரொசீஜர் அதாவது நடவடிமுறைகள் தொடர்பாகவும் அதற்கு தேவையான பாதுகாப்பு ஒழுங்குகள் தொடர்பாகவும் சர்வதேச முகவர் நிறுவனங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிறுவனங்கள் வந்து இதை இந்த அகழ்வு பணியை முகாமை செய்கிற கண்காணிப்பு செய்கிறது தொடர்பாகவும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து விண்ணப்பம் செய்திருந்தோம் இந்த நீதிமன்றத்தில் இன்றைய தினம் இதுவரை செய்யப்பட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான ஒரு சிறிய ஆய்வறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் அடுத்த இரு கிழமைகளிலே வந்து ஆரம்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது ஒன்றிய இந்த வழக்கிலே வந்து சட்ட அரசு சட்ட வைத்திய அதிகாரி போலீசார் உட்பட்ட ஏனைய அக்கறை உள்ள தரப்பினர்களும் வந்து பங்கு பெ அப்ப இதுல வந்து இனி எதிர்வரும் காலங்களில் வந்து அப்படியான அணுகுமுறையிலே இந்த வழக்கு எடுத்து செல்லப்படும் எவ்வாறு அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்பது தொடர்பாக கௌரவ நீதிவானவர்களால் மிக தெளிவாக வந்து அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்டோர் சார்பில் தோன்றுகின்ற சட்டத்தரணிகளும் குறித்த இடத்தை சென்று பார்வையிட முடியும் எனவும் அவர்கள் ஒரு சுழற்சியான முறையிலே குறித்த இடத்துக்கு சென்று கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட முடியும் எனவும் மீதுவான அவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறேன் புத்தகையோடு நிற்கப்பட்ட எந்த தொகுதி தொடர்பான அறிக்கையில் சொல்லி இன்றைய தினம் இந்த குறிப்பிட்ட அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற பேராசிரியர் அவர்களால் ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது அந்த அறிக்கையினுடைய அசாட்சிப்படுத்தப்பட்ட பிரதியில் வேற நீதிமன்றம் நான் கோரிக்கின்றேன் அந்த அறிக்கை பெற்றுக் கொள்ளப்பட்டதன் பிற்பாடு அது தொடர்பான கருத்துக்கிட்டு சம்மணி அரியாலை சித்துப்பதி மயானத்தில் அகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சம்மணி மனித புதைகுலி தொடர்பான வழக்கு இன்று யாழ் நீதவான் ஆனந்த ராஜா அவர்கள் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது இந்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்டத்தை நீங்கள் ஆஜராகி இருந்தோம் அத்துடன் வேறு சிலரும் இந்த வழக்குகளிலே தாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆஜராவதற்காக இன்று நீதிமன்றத்தில் விண்ணப்பத்தை செய்திருந்தார்கள் அந்த அடிப்படையில் அஹ் விண்ணப்பங்களை ஆராய்ந்த நீதவான் அஹ் அவர்களையும் இந்த விடயங்களில் பங்கு பெற்றுவதற்கு அனுமதி அளித்திருந்ததுடன் இன்று நீதிமன்றத்திலே தடவையியல் நிபுணர் பேராசிரியர் சோமதவா அவர்களால் கொடுக்கப்பட்ட அறிக்கையை இன்று நீதிமன்றத்திலே தெளிவுபடுத்தி காட்டியதுடன் அதிலே மிகவும் குறிப்பாக எழுபத்தி எட்டாம் இலக்கத்தில் காணப்பட்ட எலும்பு தொகுதி ஒரு குழந்தையினுடையது என்பது சிறுவர் சிறுமியினுடையது என்பதுடன் நாலு தொடக்கம் ஐந்து வயதுடைய ஒரு சிறுமியாக இருப்பது என்பது உறுதியாகியுள்ளதாக கூறியிருக்கிறார் அதன் அடிப்படையில் அகலப்பட்டது வரை அறுபத்தைந்து எண்பது தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன அத்துடன் மேலதிக இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மன்னிக்க வேண்டும் அஹ் இது தேதி இந்த மாதம் இருபத்தோராம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படும் வழக்கு இந்த வழக்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி சிறந்த நீதிமன்றத்தில் கூட இன்று மிகவான் ரெண்டு விதங்களையும் இது வந்து குறிப்பாக கண்டுபிடிக்க கண்டெடுக்கப்பட்ட எலும்பு கூட்டு தொகுதி அல்ல மிக முக்கியமாக அறுபத்தி ஐந்து எலும்பு தொகுதியில் வந்து ஒன்றாக இருக்கப்பட்டது அதிலேயும் அறுபத்தி மூன்று பந்து இருந்து அதையும் குறிப்பாக ஒரு சிறு பிள்ளையினுடைய என்று சந்தேகிக்கப்படுகின்ற இருந்து கூடு சம்பந்தமாக மேலியமான ஆய்வுகளினை செய்து தருமாறு அளிக்கப்போடப்படுகின்ற அமைவாக அது சம்பந்தமான அறிக்கையும் மிகவும் முதல்கள் அவர்கள் பேராசிரியர் பேராசிரியர்கள் விடைக்காத அறிக்கையில் அதனைத் தொடர்ந்து முன்னுடைய சட்ட வைத்திய அதிகாரி கணவன் அவர்களுடைய அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது அதனுடைய சுருக்கமான விவரங்கள் அன்றைக்கு என்பது திவான் அவர்களினால் வெளிக்கொடுக்கப்பட்டது அதிலேயே மிக முக்கியமாக மூன்று விடயங்களுமே அவர்கள் கொடுத்து காட்டியிருந்தார்கள் இந்த இடத்துல ஒரு குற்றவியல் சம்பவங்கள் நடந்ததற்கான அதிகங்கள் இருப்பதாக நாங்கள் கருதுவதாக அங்கே தற்போது தெரிவித்திருக்கிறார்கள் வளமையான உடலங்கள் தகனம் செய்வதை போன்ற தோற்றுவாய்கள் அங்கே காணப்படவில்லை என்கின்ற பரப்பு மூன்றாவது விட பரப்புகள் இது சம்பந்தமான நிலுவையுமான ஆய்வுகள் தேவை என்கின்ற பரப்புகள் அங்கே சுற்றுப்பாட்டுகின்றனர் அதில் விடவும் அந்த அறிக்கையில் முக்கியமாக எஸ் இருபத்தி ஐந்து எஸ் நாற்பத்தி எட்டு எஸ் ஐம்பத்தி ஆறு என அடையாளமிடப்பட்ட சிறுவர்களுடைய இன்று நம்பப்படுகின்ற பெயர்ந்து இருக்கக்கூடிய சம்பந்தமான ஆய்வு முடிவுகளும் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றன அவர்களுடைய உறுப்பு அல்லது அவர்கள் விடுத்திருந்த உடைகள் அல்லது அவர்களுடைய பண்டியல் சம்பந்தமாக எளிபியல் சம்பந்தமாக பாடப்படுகிறது ஒருமித்த தன்மைகள் இருப்பதாக ஆய்வு சுட்டி காட்டப்படுகின்றது அதே குறிப்பாக ஒரு பெண் சிறுமியினுடைய ஐந்து வயது வரைக்கும் வயதை கொண்டு சிறுமியுடைய உடலமாக சந்தேகத்தை கருத்தினை வெளியிட்டிருக்கிறார் ஆகவே இந்த விடிய பரப்பு கலங்களான அறிக்கை இன்று மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது அதனைத் தொடர்ந்து

அமைப்பாக குரு நபர்களுடன் விஜய்யம் செய்கின்ற போது தன்னை விண்ணப்பம் செய்து தன்னுடைய காரணத்தினை வெளிப்படுத்தி ஒரு நடவடி முடங்குகளினை வேண்டும் என்கின்ற கோரிக்கை மந்திரினால் பின்பற்றப்படுவதாக நிதியான சொல்லியிருக்கிறார் அதற்கு நிதியமாக யாழ் மாவட்ட சட்டப்பிரதையினர் சங்கம் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புவதற்கும் குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக காலையில் இரண்டு சட்டத்தரணிகள் மாலையில் இரண்டு சட்டத்தரணிகள் என்று ஒரு கிரமமாக ஒழுங்கான ஒரு முறைமைப்படி ஏற்கனவே அகழ்வு ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்ற அகழ்வு பணிகளில் ஈடுபடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கும் நிபுணர்களுக்கும் இளைஞர்கள் இல்லாத வகையில் ஈடுபடுவதற்கு அன்று நாள் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது உறுப்பினர் சட்டத்தரணி ஒருவரது பிரசன்னத்துடன் விஜயம் செய்வதற்கும் அன்று அனுமதிருக்கின்றது இப்படியாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றோதும் ஊடகவியலாளர்கள் மற்றும் விசேட நிபுணர்கள் புகைப்பட முறைகளை எடுப்பதற்கு மட்டும் நன்று அனுமதித்திருக்கின்றார்கள் அது தேவையில்லாத கட்டுக்களைகளையும் அல்லது புனைகதைகளையும் அங்கே கண்டிருக்கப்பட்டிருந்த சா சார்ந்த ஆதாரங்கள் சம்பந்தமான பொருள் கோடல்களையும் மக்கள் மத்தியில் தேவையில்லாத விசனத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் என்கின்ற காரணத்தினால் அதற்கான கட்டுப்பாடுகளை மன்றை விதித்திருக்கின்றது இன்று ஆகவே இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக அமைந்து காணப்படுகிறது இந்த உரிய பொருட்களை கவனத்தில் வைத்துக் கொண்ட நீதிமன்றம் அடுத்ததாக அகழ்வு பங்களினை இருபத்தி ஓராந்தேதி ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி அறிவிக்கப்படுகின்றன ஆகவே இருபத்தி ஒன்றாம் தேதி மீண்டும் இந்த இடஒது சம்பந்தமான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் சம்மணி பகுதியில் உள்ள அரியாலை சுத்தப்பாத்தி இந்து மயானத்தில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற மனித எலும்பு கூடுகள் மனித புத்தகி தொடர்பாக குறிப்பாக கடந்த பதினேழு வருடங்களுக்கு மேலாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் அவர்களுடைய போராட்டம் என் கணக்கு முன்னாலே எங்களுக்கு தெரிந்த அளவில் இந்த போராட்டங்களில் ஈடுபடுகின்ற மக்கள் அந்த குடும்பங்களோடு தொடர்புடைய என்ற வகையிலும் கூடுதலாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை திரைக்குதப்படுத்துகின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலும் இந்த அகழ்வு பணிகளை பார்வையிடுவதற்கான அனுமதியை நீதிமன்றத்திடம் கூடியிருக்கிறது அது தொடர்பாக பரிசீலனை செய்வதாக நீதியாளரால் எங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்தும் அந்த நடவடிக்கைகள் ஈடுபட்டது இதனை பார்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறது Okay. Hmm.